Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான ராசி பலன்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இது சிம்பிளாக பார்க்கும்போது தான் தெரியும். ஆனால் அது நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு நல்ல தைரியம், மன உறுதி வேண்டும் நண்பர்களே. அது ஒரு விடாப்படியான ஒரு குணம் வேணும். அப்போதான் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மேலும் சனிக்கிழமை சேர்ந்துள்ள சனி பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். சிவன் வழிபாடு மாலை நேரத்துல போயிட்டு நீங்க சிவபுராணம் படிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். வீட்டிலேயே படிக்கலாம் அல்லது அருகில் உள்ள சிவன் சன்னதிக்கு போயிட்டு நீங்க அங்க இருக்கக்கூடிய பூஜைகளை கலந்துக்கிட்டு சிவபுராணம் படிப்பது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ராசியிலேயே இன்றைய தினம் கேது பகவான் இருக்கிறார். இது மிகச்சிறப்பான அமைப்புங்க. இது தவிர ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மாற்றித்தர காத்திருக்கிற நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. மிகச்சிறப்பான நல்ல மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் காத்திருக்கு. தொலைபேசி வழியில் ஆதாயம் தரும் நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நீங்க ரொம்ப இன்னைக்கு ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப பலசாலியா இருக்கிறதுனால உங்களை யாருமே வெல்ல முடியாத ஒரு நல்ல சூழ்நிலையில் இருப்பீங்க நண்பர்களே. அது கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் தொழில் வளர்ச்சிக்கு முன்பின் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. பணம் நிறைய வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு புகழ் நிறைந்த நாளாக அமைப்பெறும். நல்ல ஒரு செல்வாக்கோடு இன்னைக்கு கெத்தாக காணப்படுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு முழுவதும் அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமையின் மூலமாக சில சூழ்ச்சிகளிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எனவே சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். கலைத்துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய வகையில் தொழில் மூலமாக அதிகமான லாபங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக உணவுத்துறை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க, இந்த ஃபுட்டு மேனுஃபேக்சரிங் பண்றவங்க அல்லது ஃபுட்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ற டிபார்ட்மெண்ட் வந்து வாங்கி ரீசேல் பண்றவங்க, ட்ரேடர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு நல்ல லாபத்தை பெற முடியும். நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. இனிப்பு வியாபாரம் மற்றும் அனைத்து விதமான உணவு சம்பந்தமான துறைகளும் இப்பொழுது நல்ல பலமாக இருக்கும். நல்ல வலுவாக நல்ல நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் குவான்டிட்டி வந்து உங்களுக்கு ஆர்டர் கிடைக்குங்க. பல்க் ஆர்டர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு நிறைய இருக்கு. கலைத்துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான நாள், பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. சிறப்பாக நீங்கள் உங்களது முயற்சிகள் வெற்றிகளை பெற முடியும். கூட பெற உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் இன்றைய தினம் காத்திருக்கிறதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உடலை ஃபிட்டாக வச்சுக்கிறதுல கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றது கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் பணத்தை வந்து சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே சேமிப்பு தொடர்பான விஷயங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கு இனியவரின் கடுமையான சில வார்த்தைகள் மூலமாக மனம் கொஞ்சம் சஞ்சலப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது குடும்பத்துல தாய், உங்களுடைய அம்மாவோட நீங்க அதிகமான நேரத்தை செலவிடுவது நல்லது நண்பர்களே. அதை இன்னைக்கு செய்வீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் இருக்குங்க.
உங்களது வாழ்க்கை துணையின் குழந்தை பருவ நினைவுகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சில கடுமையான பக்கங்களை உங்களது வாழ்க்கை துணை காட்டக்கூடிய வாய்ப்பும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணிகள் இருக்கிறவங்க இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் சற்று நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. உங்களுடைய அப்ரோச்சு இன்னைக்கு நிதானமா இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா அலுவலக பணிகள் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். பூர்வீக சொத்துக்கள்ல இன்னைக்கு நீங்க சம்பந்தமான விஷயங்கள்ல கண்டிப்பாக விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா அவசரப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து பொறுமையோடு ஆலோசித்து முடிவெடுங்கள். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது உங்களுக்கு குறையும். உடல் அசதி, சோர்வு எல்லாம் நீங்கும் நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் மஞ்சள் நிறத்தையும் குங்குமப்பூ கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் பெனிஃபிட் உண்டுங்கிறதுனால அனைவருமே நம்ம Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நிதானமான நல்ல அப்ரோச் வந்து உங்களோட காரியங்களை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர உங்களுக்கு உதவி உறுதுணையாக அமையும். அலுவலக பணிகள், வியாபாரம் என எல்லாத்திலையுமே இன்னைக்கு நிதானத்தை கடைபிடியுங்கள். வியாபாரத்துல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப காரிய வெற்றிகள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் செஞ்சு முடிச்ச காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் வேகமாக முடியக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்க மனசுல வந்து சில டிராவல்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் இருக்கும். பயண திட்டங்கள் எல்லாம் கை கொடுங்க. இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும். நல்ல ஒரு ஒற்றுமையாக கருத்தொற்றுமை ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு பழைய நினைவுகளை நீங்கள் நினைவு கூறுவதன் மூலமாக மகிழ்ச்சியில் ஏற்படும். உங்க குழந்தை பருவ நினைவுகள் அல்லது உங்களது வாலிப பருவ நினைவுகள் போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் நினைவு கூறலாம். பூர்வீக சொத்துக்கள்ல இன்னைக்கு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முடிவெடுக்கணும்னா விவேகத்தோடு செயல்படணுங்க. அதை வாங்குறதோ விற்கிறதோ பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நீங்கள் முடிவெடுக்க வேண்டியதுல கொஞ்சம் விவேகம் தேவை. இன்றைய தினம் உடல் அசதி சோர்வு எல்லாம் நீங்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படும். உடல் தொந்தரவு எல்லாம் இன்னைக்கு குறைந்து மன நிம்மதி ஏற்படும் நாள் இன்றைய தினங்க.
நன்றி நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.